Nee Naan Kaadhal சீரியல்ல ஒரு பக்கம் நம்ம abi ராகவோட மீதி கதையை படிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. ஏன்னா அந்த டைரிய கொஞ்ச நேரம் தானே படிச்சாங்க. raghav ஏதோ போதையில இருக்கிறப்ப எடுத்து படிச்சு புட்டாங்க. இதுக்கப்புறம் படிக்கிறதுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படின்னு தெரியல. ஏன்னா அந்த டைரி எப்பயுமே ராகவோட ஹேண்ட்பேக்ல தான் இருக்கும். ஸோ அவ்வளோ சீக்கிரத்துல எடுத்தும் படிக்க முடியாது. மதுவை பத்தி எப்ப தெரிஞ்சுக்க போறாங்க அப்படின்னு தெரியல. இந்த பக்கம் நம்ம அபியோட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க வீட்டில். ஆனால் நம்ம raghav வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண விஷ் கூட பண்ணவே இல்லை. அதாவது ஹாப்பி பர்த்டே abi அப்படின்னு வாயால சொல்லவே இல்லை. அபியும் நைட்டு 12 மணிலேருந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நைட்டு ஃபுல்லாக நம்ம raghav நல்லாவே படுத்து தூங்கிடுறாங்க. ஆனால் அபியோட அப்பா அம்மா மட்டும் கரெக்டாக 12 மணிக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணிடுறாங்க. மறுநாள் காலையில் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் கேக்கெல்லாம் வாங்கி வச்சு வெட்டி எல்லாம் ஊட்டி விடுறாங்க. நம்ம அபியும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஆனால் அந்த டைம்ல கூட எல்லாருமே அபிக்கு விஷ் பண்றாங்க. ஆனால் raghav வாயை திறந்து லைட்டா கூட ஒரு விஷ் கூட பண்ணவே இல்லை. நம்ம பாட்டி சொன்னதுனால அபியை கோயிலுக்கும் அழைச்சிக்கிட்டு போறாங்க. அங்கேயும் ஏதோ பின்னாடி அமைதியாவே raghav வந்துகிட்டு இருக்கிறாங்க. இதனால அபிக்கு பயங்கரமாவே கடுப்பாகுது. என்ன இவரு வாயை திறந்து ஒண்ணுமே பண்ணவே இல்லை, இன்னைக்குள்ள என்னோட பிறந்த நாள் இன்னைக்குள்ள எனக்கு ஏதாச்சும் விஷ் பண்ணவே இல்லை, அதுக்கப்புறம் நான் இவரு கூட இருக்கவே மாட்டேன், வீட்டுக்கு போயிடுவேன் இவரை விட்டுட்டு அப்படின்னு வாயை திறந்து புரியுதா அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம abi. ஸோ abi என்னத்துக்கு இப்படி கத்துறா அப்படிங்கிற மாதிரி பித்தா பித்தான்னு raghav முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம raghav கண்டிப்பா அபிக்கு ஒரு செம்ம சர்ப்ரைஸ் ஒன்று கொடுக்க போறாங்க. அது என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. அதே டைம்ல நம்ம முரளி வரையா சுந்தரி கிட்ட ஒரு புடவை வாங்கி கொடுத்து இதை எப்படியாச்சும் பிறந்த நாளுக்கு அபியை கட்ட வச்சிருங்க அப்படின்னு வரையா சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நாளைக்கு பார்க்கலாம்.